ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா திண்டுக்கல்ல எம்எஸ்ஐ VELS TV இருக்கோம். ஒரு மிகப்பெரிய டிவியை எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். Samsungல ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ்ஸு கிட்டத்தட்ட கஸ்டமர் அப்படியே காரில் கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் ஆன் பண்ணி பார்த்தோம், ஒரே ஒரு பளிச்சு பளிச்சுன்னு லேசாக ஒயிட் வர மாதிரி இருந்துச்சு. வந்து ஃபஸ்ட்டு கழட்டணும். Samsungஐ பொறுத்தவரை ஸ்க்ரூஸே கொடுத்துருக்க மாட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் லாக்கு தான். லாக்கை மெதுவாக எடுக்கணும். லாக்கை பொறுத்தவரை சட் சட்னு ஓப்பன் ஆகுது. ஒரு சில இடங்கள்ல மட்டும் பிடிக்குது.
ரொம்ப கஷ்டப்பட்டு கழட்டியாச்சு. ஆமாம், கீழே மட்டும் கழட்டும் போது பார்த்து கழட்டணும், ஏன்னா இங்கே வந்து காஃபாக இருக்குது. நமக்கு என்னென்னா இதில் வந்து பவர் சப்ளை தான் இஷ்யூ. பவர் சப்ளைல ஏதாச்சும் டயோட்ஸ் போயிருக்கா என்னன்றதை பார்க்கணும். ஃபஸ்ட்டு போட்டு வோல்டேஜ் வருதான்னு பார்ப்போம். பேக் லைட் வந்து வந்து போகுது, பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு. பேக் லைட்டை பொறுத்த வரைக்கும் இதில் எல்ஜிஎல்இடி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ஆக்சுவலாக அந்த பவர் சப்ளை போர்டு தான் ப்ராப்ளம். இந்த பவர் சப்ளை போர்டை தான் நம்ம தனியாக கழட்டி வேலை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வேலை பார்த்துட்டு இப்போ இதை ஆன் பண்ணுறப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இதை திருப்பி கூட ஆன் பண்ணி காமிக்கிறேன் என்ன மாதிரி வருதான்னு. பளிச்சு பளிச்சுன்னு க்ளோஸ்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லைட் காமிக்கிறேன் பாருங்களேன், தெரியுதா பாருங்கள். இந்த ப்ராப்ளத்தை தான் சரி பண்ண போகிறோம் நம்ம. கண்டிப்பாக சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு இதோட சும்மா வீடியோ குவாலிட்டியே காமிக்கிறேன். பாய் பாய். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.